கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில நம்ம ஆபிரகாம் பத்தி ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாம ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1, 2, 3 வசனத்துல நம்ம அவரை அழைச்சார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். நம்ம பார்க்கிறோம். அவரை அழைச்சி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது 75 வயசுல அழைச்ச ஆண்டவர் பாருங்க, 99 வயசு வரையும் ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம் அவனுக்குள்ள நிறைவேறாம இருந்துச்சு. அந்த இடைப்பட்ட நேரத்துல அவன் காத்து கொண்டிருந்த நேரத்துல அவன் எப்படி இருந்தான்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்துல 4வது அதிகாரம் 19வது வசனத்துல, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை, அப்ப பாருங்க, சரீரம் செத்து போச்சு, கர்ப்பம் செத்து போச்சு, ஆனா ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார் என்று சொல்லி அவன் விசுவாசத்துல பலவீனமா இருக்கவில்லை. கர்த்தர் என்னை அழைச்சாரு, கர்த்தர் அவருடைய எனக்கு கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றுவார்னு சொல்லி தான் சரீரம் செத்து போனதை எண்ணாதிருந்தான், சாராளுடைய கர்ப்பம் செத்து போவதை எண்ணாதிருந்தான். அதே போல தேவன் உங்களை அழைத்திருக்கிறார், அவர் வாக்குத்தத்தம் கொண்டு இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு இன்னைக்கு சூழ்நிலை ஏதும் சாதகம் இல்லாம இருக்கலாம், ஆனா நிச்சயமாகவே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். சூழ்நிலை நீங்க பார்க்க வேண்டாம், நீங்க விசுவாசத்துல உறுதியா இருங்க. கர்த்தர் நிச்சயமா செஞ்சு ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நிச்சயமாவே ஆசீர்வதிப்பார். ஆமென்.